வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணி சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் வீட்டில் எல்லோரிடமும் சகஜமாக பேசிக் கொண்டிருக்க வீட்டில் இருந்த அனைவருக்கும் சிரிக்க சிரிக்க பேசும் பரணியை மிகவும் பிடித்துவிட்டது. இவனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை நம்ம ரம்யாவுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் என்று பாட்டி ராகவேந்தரிடமும் கல்யாணியிடமும் சொல்ல, அத்தை நம்ம விக்ரம் கிட்ட சொல்லி கேட்டு பார்த்தா என்ன என்று கல்யாணி சொல்ல, நானும் அதை தான் நினைச்சேன், நீ என்ன சொல்ற ராகவேந்திரா என்று பாட்டி கேட்க, சரிம்மா பேசுறதுல என்ன இருக்கு, பேசி பார்க்கலாம் என்றார் அவர். சரிடா நான் வீட்டுக்கு போறேன், டயர்டா இருக்கு, போய் ரெஸ்ட் எடுக்கணும் என்று பரணி அந்த பக்கம் கிளம்ப ரம்யா இந்த பக்கம் வீடு வந்து சேர்ந்தாள். டைனிங் டேபிளில் வைத்திருந்த பரிசு பொருட்களையும் தின்பண்டங்களையும் பார்த்தவள், என்னம்மா இன்னைக்கு இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க, அதுவும் எல்லாமே எனக்கு பிடிச்ச சாக்லேட், பிஸ்கட், கேக், வாவ் என்ன விசேஷம் என்று ஒவ்வொன்றாக எடுத்து சாப்பிட்டு கொண்டே பேசினாள். அவள் கையிலிருந்து எல்லாவற்றையும் பிடுங்கி வைத்த கல்யாணி, வந்த உடனே கை கால் கூட கழுவாம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்ட, போய் முதல்ல கையை கழுவிட்டு வா என்று சொல்ல, சினிங்கிக் கொண்டே கையை கழுவி விட்டு தின்பண்டங்களை டைனிங் டேபிளில் உட்கார்ந்து ஆற அமர சாப்பிட்டவள், யாருமா வாங்கிட்டு வந்தா, நீ பழங்களை தானே வாங்குவ, இதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டியே என்று அவள் கல்யாணியை பார்த்து கேட்க, அங்கு வந்த விக்ரம், ரம்யா என் ஃப்ரெண்டு பரணி சென்னையில இருந்து வந்திருந்தான், அவன் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தான், உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேன், இன்னைக்குன்னு பார்த்து நீ இவ்வளவு லேட்டா வர என்று விக்ரம் சொல்ல, ஓ உன் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தாரா, நான் thanks சொன்னேன்னு சொல்லு, எல்லாமே எனக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்திருக்காரு, அப்புறம் டெய்லியும் இதே மாதிரி வாங்கிட்டு வர சொல்லு என்று அவள் பேசிக்கொண்டே சாப்பிட, அவ்வளவு நேரம் வெளியில் இருந்த பாட்டி வீட்டிற்குள் வந்தார். என்னடி கார்ல வந்து இறங்குற, உன்னோட வண்டி எங்க என கேட்டார். அதுவா பாட்டி, வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, கேரேஜ்ல விட்டிருக்கேன், நாளைக்கு தான் எடுக்கணும் என்று கூறி சமாளித்தாள். சரி வண்டி தான் கேரேஜ்ல இருக்கு, காலேஜுக்கு எடுத்துட்டு போன பேகையும் காணலையே என்று பாட்டி கேட்க, பாட்டி நேத்து கண்ணு தெரியல, கண்ணாடிய மாத்தணும்னு சொன்னியே, இப்ப மட்டும் நல்லா கண்ணு தெரியுதா என கேட்டவள், பேகும் பிஞ்சிருச்சு, புக்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு பேகை தைக்கிறதுக்கு கடையில கொடுத்துருக்கேன் என்று ரம்யா சொல்ல, பாட்டி அவளை நம்பாமல் சந்தேகமாக பார்த்தார். பிறகு விக்ரமிடம் வந்த பாட்டி, விக்ரம் ரம்யாவுக்கு செல்லம் அதிகமா போச்சு, காலேஜ்ல இருந்து எவ்வளவு லேட்டா வரான்னு பாத்தியா என்று சொல்ல, அதான் அவ ஸ்கூட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே பாட்டி, நீங்க ஏன் சும்மா பயப்படுறீங்க என்று விக்ரம் சொல்ல, அதே நேரம் அங்கு வந்த கல்யாணி, விக்ரம் பரணிக்கு அவங்க வீட்டுல கல்யாணத்துக்கு பொண்ணு ஏதாச்சும் பாக்குறாங்களா நம்ம ரம்யாவுக்கும் பரணிக்கும் பொருத்தம் நல்லா இருக்கும்னு தோணுது, நமக்கு தெரிஞ்ச பையன் என்று கல்யாணி சொல்ல, பரணிக்கும் ரம்யாவுக்கும் கல்யாணமா? ம், இன்ட்ரெஸ்டிங்மா, இவ எவ்வளவு அடிச்சாலும் அவன் தாங்குவான் என்று முகத்தில் மெல்லிய புன்னகை படர சொல்லி சிரித்தான் விக்ரம். ஆனா அம்மா, அவனுக்கு இதுவரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா எதுவும் இல்லை. அவங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவனை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இவன் தான் பிடி கொடுக்க மாட்டேங்கிறான். பரணி யாராச்சும் பொண்ணை லவ் பண்றானா? அப்படி இருந்தா அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு என்கிட்ட கூட கேட்டாங்க. நான் தான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்க கிட்ட சொன்னேன். பரணி அப்பா ஃபோன் நம்பர் இருக்கு, நானும் அப்பாவும் அவர்கிட்ட பேசுறோம் என்று விக்ரம் கூற, சரி இன்னைக்கே பேசு என்று சந்தோஷமாக சென்றாள் கல்யாணி. வீட்டிற்கு சென்றதும் அலுப்பு தீர வெந்நீரில் குளித்து கிளம்பிய பரணி, ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சா கார் கிளாஸை வேற ரெடி பண்ணணும் என்று காரை எடுத்துக்கொண்டு ஷோரூமிற்கு சென்றான். ஷோரூமில் காத்து கொண்டிருந்தவனுக்கு ரம்யாவின் ஞாபகம் வரவே, ஜில் ஜில் ரமாமணி என்று அவள் சொல்லிய பெயரை முணுமுணுத்தவன், அவ ஸ்கூட்டிய ஸ்பேர் கீ வச்சு வந்து எடுத்துட்டு போயிருப்பாளோ, இல்லை இன்னும் அங்கேயே இருக்கா? தன்னிடம் இருந்த சாவியை எடுத்து பார்த்தவன், போய் பார்த்துடுவோம் என நினைத்தவன் அங்கிருந்து ஆட்டோ பிடித்து ரம்யாவை அவன் சந்தித்த அந்த இடத்திற்கு வந்தான். கண்களை சாலையின் ஓரத்தில் ஓடவிட அவள் நிறுத்திய ஸ்கூட்டி அங்கேயே தான் இருந்தது. இளநீர் கடை தாத்தாவிடம் சென்ற பரணி, தாத்தா அந்த பொண்ணு வந்து இந்த ஸ்கூட்டியை எடுத்துட்டு போகலையா என கேட்க, இல்லப்பா யாருமே வரல, வண்டி இங்கேயே தான் நிக்குது என்று தாத்தா கடைக்கு போட்டு போட்டு கொண்டே சொல்ல, தாத்தா இந்தாங்க இது என்னோட ஃபோன் நம்பர், அந்த பொண்ணு வண்டியை தேடி வந்தா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு தன்னிடம் இருந்த சாவியை போட்டு ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்தான் பரணி. பிறகு ஷோரூமுக்கு ஃபோன் செய்து காரை நாளை வந்து எடுத்துக்கொள்வதாக சொல்லிவிட்டு ஸ்கூட்டியிலேயே வீடு போய் சேர்ந்தான். இங்கு வீட்டில் ரம்யா யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள். டிராயரில் இருந்த ஸ்பேர் கீயை தேடி எடுத்தாள். ஸ்கூட்டியை அவளிடம் இருக்கும் ஸ்பேர் கீயை வைத்து எப்படி வீட்டிற்கு எடுத்து வருவது என்று யோசித்து கொண்டிருந்தாள். இந்த ராத்திரி நேரத்துல வெளியில போனா எங்க போற எதுக்கு போறேன்னு ஆயிரம் கேள்வி கேட்பாங்களே. வண்டியை பஞ்சர் ஓட்டி கேரேஜில் இருந்து எடுத்துட்டு வரணும்னு சொன்னா இப்போ எதுக்கு காலையில எடுத்துக்கலான்னு சொல்லுவாங்க. இவங்களை எப்படி சமாளிச்சுட்டு இப்போ போய் வண்டியை எடுத்துட்டு வர்றது? அந்த ஆளு கிளம்பி போயிருப்பானா? ஒருவேளை வண்டியை தூக்கிட்டு போயிருப்பானோ? யோசித்தவள் அவள் தோழிக்கு ஃபோன் செய்து, பிரியா எங்க வீட்டுக்கு வந்து சாவி வாங்கிட்டு போய் என்னோட ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்து வீட்டில் விட்டுடுறியா என கேட்க, இந்த நேரத்திலையா? என்னடி, கண்டிப்பா முடியாது. எங்க அப்பா ராத்திரி எட்டு மணிக்கு மேல வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
என்று அவள் தோழி கையை விரித்து விட, ஐயோ இப்ப என்ன பண்ண? ஹாலில் குறுக்கும் நெடுக்கும் நடந்தவளை பாட்டி குறுகுருவென பார்க்க, வேற வழியே இல்லை, காலையில தான் போய் எடுக்கணும், லாக் பண்ணியிருக்கோம்ல, யாரும் எடுக்க மாட்டாங்க என்று யோசித்துவிட்டு அமைதியாக தூங்கச் சென்று விட்டாள். ரம்யாவின் ஸ்கூட்டியை எடுத்துச் சென்று வீட்டில் நிறுத்திவிட்டு தூங்கச் சென்றான் பரணி. புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வருவேனா என்றது. மீண்டும் மீண்டும் ரம்யாவின் முகம்தான் அவன் கண்முன்னே வந்து நின்றது. அவள் கெஞ்சியது, பொய் சொல்லி சமாளித்தது, முறைத்தது, பிறகு ஏமாற்றி விட்டு சென்றது என்று மனது நடந்த காட்சிகளை ரீவைண்ட் செய்ய எழுந்து உட்கார்ந்தவன் தன் மொபைலை எடுத்து நேரத்தை பார்த்தான். தினமும் படுத்த உடனே தூங்குறனா இன்னைக்கு ஏன் இவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன்? அவ கார் கண்ணாடியை உடைச்சதை அவ்வளவு சீரியஸா எடுத்துட்டு இருக்கேனா என்ன என்று ஒன்றும் புரியாமல் குழம்பினான் பரணி. மணி இரண்டை தாண்டி விட்டது. டேபிளின் மேல் கிடந்த ரம்யாவின் புத்தக பையை பார்த்தான். இதுல என்னதான் இருக்கு? வீட்டு அட்ரஸோ இல்ல படிக்கிற காலேஜ் அட்ரஸோ இருக்குமா? பரணி போ போய் எடுத்து பாரு என்று அவன் மூளை அவனை தூண்ட எழுந்து சென்று அவள் பேக்கை திறந்தான். அதில் இரண்டு மூன்று புத்தகங்கள், சைடு ஜிப்பில் ஒரு ஜோடி ஜிமிக்கி கம்மல், ஹேர் கிளிப் மற்றும் பணம் ஐநூறு ரூபாய் இருந்தது. அதோடு புத்தகத்தின் உள்ளே அவளுடைய புகைப்படம் ஒன்றும் கல்லூரியில் இறுதி ஆண்டு மாணவர்கள் ஆசிரியர்களோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படமும் கல்லூரியின் பெயரோடு போட்டோவில் இருந்தது. ஓ, அப்ப இவ இந்த காலேஜில் தான் படிக்கிறாளா என்று முணுமுணுத்து கொண்டவன் அவளுடைய போட்டோவை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் போட்டோவை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என்று மனது ஆசைப்பட, என்னடா பரணி, என்னாச்சு உனக்கு? இந்த நேரத்துல ஊர் விட்டு ஊர் வந்து நடு ராத்திரியில உட்காந்து ஒரு பொண்ணோட போட்டோவை அதுவும் நீ பார்த்துட்டு இருக்கியா என்று அவன் மூளை அவனை அலர்ட் செய்ய தலையை ஆட்டி புத்தக பையை எடுத்து வைத்துவிட்டு மீண்டும் தூங்கச் சென்றான். நான் ஏன் அவளை பத்தி நினைக்கணும், அதுவும் இந்த நேரத்துல? புது ஊரு, புது இடம், புது பெட்டு, அதனாலதான் தூக்கம் வரல, மற்றபடி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அவனுக்கு அவனே சமாதானம் கூறிக்கொண்டான். கண்களை இறுக மூடி படுத்தவன் பிறகு எப்போது தூங்கி போனான் என்று அவனுக்கே தெரியவில்லை. அதிகாலை ஆறு மணி. காலையிலேயே மழை லேசாக தூறல் போட சென்னைக்கு வந்து இறங்கினாள் சுஜிதா. மாஸ்க் அணிந்து முகத்தை மூடியிருந்தாள். ஏர்போர்ட்டிலிருந்து டாக்ஸி பிடித்து நேராக விக்ரமின் வீட்டிற்கு சென்றாள். வீட்டின் வாயிலில் ஒரு பெரிய பூட்டு அவளை வரவேற்றது. என்ன வீடு பூட்டி இருக்கு? விக்ரம் இவ்வளவு காலையிலேயே எங்க போனான்? சீக்கிரமா ஆபீஸுக்கு போயிருப்பானோ? குழந்தைய என்ன செஞ்சான்? யோசனையோடு வீட்டு படிக்கட்டில் உட்கார்ந்தாள் சுஜிதா. எப்போதும் இருவரிடமும் ஆளுக்கு ஒரு சாவி இருக்கும். அவரவர் பாட்டுக்கு வீட்டை திறந்து கொள்வார்கள், வெளியில் சென்றால் பூட்டிக் கொள்வார்கள். ஆனால் சுஜிதாவிடம் இப்போது அவள் எடுத்துச் சென்ற பொருட்கள் எதுவும் இல்லையே, சாவி மட்டும் எப்படி இருக்கும்? இன்னொரு வாட்டி விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். தன் போனை எடுத்து விக்ரமின் எண்ணிற்கு அழைத்தாள். அழைப்பு போகவில்லை.
நேரா ஆபீஸுக்கு போய் பார்க்க வேண்டியதுதான் என்று கேப் ஒன்றை புக் செய்து விக்ரமின் ஆபீஸை அடைந்தாள். அதிகாலை நேரம் என்பதால் வாட்ச்மேனும் ஆபீஸை சுத்தம் செய்யும் ஆயாவும் தான் இருந்தார்கள். வாட்ச்மேனிடம் விசாரித்தாள். ஆபீஸ்ல யாரும் இல்லையே மேடம், ஒன்பது மணிக்கு மேலதான் எல்லாரும் வருவாங்க என்று வாட்ச்மேன் சொல்ல, லாட்ஜில் அறை ஒன்றை எடுத்து தங்கியவள், ச்ச, எவ்வளவு அலைய வேண்டியதா இருக்கு, எல்லாமே என்னோட தப்புதான் என்று அவளையே நொந்து கொண்டாள். பரணியின் மொபைல் எண்ணை அவளுடைய பழைய போனில் சேவ் செய்து வைத்திருந்தாள். ஆனால் அது இந்த போனில் ஏனோ வரவில்லை. இந்த பரணியோட போன் நம்பர் இருந்தாலாவது அவன்கிட்ட விசாரிக்கலாம் என்று அவளுடைய போனை எடுத்து மீண்டும் ஒரு முறை தேடி பார்த்தாள். ஆனால் பரணியின் போன் நம்பர் அவள் போனில் இல்லை. ஒரு பெருமூச்சுடன் குளித்து கிளம்பி காலை உணவை முடித்துவிட்டு பத்து மணி வாக்கில் மீண்டும் அலுவலகத்திற்கு வந்தாள். சுஜிதா விக்ரமுடன் வெளியில் எங்கும் செல்வதில்லை என்பதால் அவளை அங்கு இருந்தவர்கள் யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ரிசப்ஷனில் சென்று விசாரித்தாள். மேடம், விக்ரம் சார் கோயம்புத்தூர்ல இருக்காரு, வீக்கெண்ட்ல தான் வருவாரு. பரணி சாரும் ஏதோ பர்சனல் ஒர்க்குன்னு நேத்து தான் கோயம்புத்தூர் போனாரு என்று அந்த பெண் சொல்ல, விக்ரம் கோயம்புத்தூர் போய் எத்தனை நாள் ஆச்சு என்று கேட்டாள் சுஜிதா. அவர் போய் மூணு மாசத்துக்கு மேலாச்சு மேடம், இப்போ வீக்கெண்ட்ல மட்டும்தான் ஆபீஸ்க்கு வந்துட்டு போறாரு என்று ரிசப்ஷனிஸ்ட் கூற, சரி என்று பரணியின் போன் நம்பரை அவர்களிடம் வாங்கி கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த சுஜி பரணிக்கு அழைத்தாள். இரவு வெகுநேரம் தூங்காமல் இருந்ததால் அப்போதுதான் எழுந்து உட்கார்ந்திருந்தான் பரணி. எழுந்ததும் முதலில் அவன் கண்ணில் பட்டது தன் குண்டு கண்களை விரித்து முத்துப்பற்களை காட்டி சிரித்தபடி இருந்த ரம்யாவின் போட்டோதான். மெத்தையில் கிடந்த அவள் போட்டோவை எட்டி எடுத்தவன், ஏண்டி என் கார் கண்ணாடியை உடைச்ச, பத்தாததுக்கு என்னை தூங்க விடாம இம்ச பண்ற என்று அவள் போட்டோவை பார்த்து கூறிவிட்டு, முதல்ல அவளோட ஸ்கூட்டியை கொண்டு போய் அவகிட்டயே திருப்பி கொடுத்துடணும் என்று அவசரமாக எழுந்து பல் துலக்கி முகம் கழுவி ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் பரணி. அவன் சென்று கொண்டிருக்கும் போதுதான் சுஜிதா அவனுக்கு போனில் அழைத்தாள். பரணி வண்டியில் சென்று கொண்டிருந்ததால் போனை எடுக்கவில்லை. என்ன இவனும் போனையே எடுக்க மாட்டேங்கிறான், ச்ச எனக்கு நேரமே சரியில்லை என்று சலித்து கொண்டவள், சரி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு ட்ரை பண்ணலாம் என்று அறைக்கு வந்துவிட்டாள். பரணி நேற்று மாலை ரம்யாவை சந்தித்த அதே இடத்தில் காத்திருந்தான். அவனுடைய பார்த்த கண்கள் பூத்து போனது. அவள் வரவில்லை. இளநீர் கடை தாத்தாவும் இன்று ஏனோ கடை திறக்கவில்லை. எதையோ எதிர்பார்த்து ஏமாந்ததைப் போல ஒரு உணர்வு அவனுக்கு. அவன் போன் அடிக்க ஒருவேளை ஜில்லுதான் போன் பண்றாளோ, தாத்தா கிட்ட நம்பர் வாங்கியிருப்பாளோ என்று அவன் போனை எடுக்க ஏதோ தெரியாத நம்பரிலிருந்து அழைப்பு வந்திருந்தது.
ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கு, இப்போ திரும்பவும் அதே நம்பர். கண்டிப்பா அவளாதான் இருக்கணும். ஆர்வமாக அவன் போனை எடுக்க, ஹலோ பரணி, நான் சுஜிதா பேசுறேன். விக்ரம் உங்க கூட இருக்காரா என்று எதிர்முனையில் சுஜிதா பேச அவள் குரலை கேட்ட அதிர்ச்சியில் பேச்சே வரவில்லை பரணிக்கு. சுதாரித்து கொண்டவன், சிஸ்டர் நீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க என்றான். நான் சென்னையில இருந்து பேசுறேன். நீங்களும் விக்ரமும் கோயம்புத்தூர்ல இருக்கிறதா ஆபீஸ்ல சொன்னாங்க. அதான் விக்ரம் உங்க பக்கத்துல இருக்காரான்னு கேட்டேன். விக்ரமுக்கு ஃபோன் பண்ணினேன், அவர் ஃபோனை எடுக்கல, அதான் உங்களுக்கு கூப்பிட்டேன். விக்ரம் பக்கத்துல இருந்தா ஃபோனை கொடுக்குறீங்களா? நான் அவர்கிட்ட பேசணும் என்று சுஜி சொல்ல, ஒரு நிமிடம் என்று கூறிவிட்டு யோசித்த பரணி, விக்ரம் மீட்டிங்ல இருக்கான், மீட்டிங் முடிஞ்சதும் நான் அவனை உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன் என்று கூறிவிட்டு அடுத்த நொடியே விக்ரமிற்கு அழைத்தான். குட் மார்னிங் பரணி, என்ன ஸ்டே எல்லாம் கம்ஃபர்டபுளா இருந்துச்சா? காலையில டிஃபன் சாப்பிட வீட்டுக்கு வந்துடுடா என்று விக்ரம் சொல்ல, ஏன் கதையை விடுடா, இப்போ நான் சொல்றதை கேளு, ஒரு முக்கியமான விஷயம். சுஜி சிஸ்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, சென்னையில இருக்காங்களா, உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. நான் தான் நீ மீட்டிங்ல இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிருக்கேன். இப்போ என்னடா பண்றது என்று பரணி டென்ஷனாக கேட்க, ஏன் டென்ஷன் ஆகிறடா, அவ நம்பரை கொடு, நானே அவகிட்ட பேசுறேன். என்ன வேணுமா அவளுக்கு? அவ எதுக்கு என்கிட்ட பேசணும்? இனிமே என்னோட லைஃப்ல அவ வரக்கூடாது, வரவும் முடியாது. அவகிட்ட நானே பேசுறேன். போனவ அப்படியே போயிருக்க வேண்டியது தானே, திரும்பவும் எதுக்கு வந்தா என்னோட நிம்மதியை கெடுக்க என்று கூறிவிட்டு சுஜிதாவின் நம்பரை வாங்கி கொண்டான் விக்ரம். பரணியும் ரம்யாவிற்காக காத்திருந்து அவள் வரவில்லை என்றதும் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பரணி சுஜிதாவின் மொபைல் நம்பரை விக்ரமிற்கு அனுப்பியதில் இருந்து யோசனையோடு இருந்தான் விக்ரம். அவளுக்கு ஃபோன் செய்து, இப்பதான் என்னோட வாழ்க்கை சந்தோஷமாவும் நிம்மதியாவும் போயிட்டு இருக்கு, தயவு செஞ்சு நீ என்னோட வாழ்க்கையில குறுக்க வராத என்று சொல்லிவிடுவது என்று தீர்க்கமாய் மனதில் முடிவு செய்து கொண்டவன் தன் போனை எடுத்து சுஜிதாவின் நம்பருக்கு டயல் செய்ய போக மது அவனுடைய சட்டையை அயன் செய்து எடுத்து வந்தாள். மாமா இந்தாங்க சட்டை என்று அவள் வர போனை கீழே வைத்துவிட்டு, மது வர்றா, இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா அவ ரொம்பவும் மனசு வருத்தப்படுவா, இந்த சுஜிதா விஷயத்த மதுவுக்கு தெரியாம தான் டீல் பண்ணணும் என்று யோசித்து கொண்டே அவன் சட்டையை வாங்கி போட்டுக்கொள்ள, என்ன மாமா என் பக்கம் திரும்பாம அந்த பக்கமாவே திரும்பி நின்று சட்டையை போடுறீங்க என்று பின்னால் இருந்து அவன் சட்டை பட்டனை போட்டு விட்டபடியே கேட்டாள் மது. ஒன்னும் இல்லை மது, ஏதோ ஆபீஸ் விஷயத்தை யோசிச்சுட்டு இருந்தேன் என்று அவன் சொல்ல அவனை அவள் பக்கமாக திருப்பி அவன் தோளில் தன் இரு கைகளையும் கோர்த்து நின்றவள், மாமா இந்த வாரம் தம்பியை பார்க்க என்னை கூட்டிட்டு போறீங்களா என கேட்க, இதழ் ஓர புன்னகையோடு அவள் இடுப்பில் தன் கையை கோர்த்து அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், நீயும் ஒரு ஒரு வாரமும் கேட்டுட்டு தான் இருக்க. இந்த வாரம் கண்டிப்பா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி அவள் கன்னத்தில் இதமாக ஒரு முத்தத்தை பதித்து அவளை விடுவித்தான் விக்ரம். அவள் கீழே சென்றதும் மீண்டும் தன் மொபைல் போனை எடுத்து சுஜிதாவிற்கு கால் செய்தான். விக்ரமின் எண்ணில் இருந்து அழைப்பு வந்ததும் முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் மின்சார விளக்கு ஒளிர இரண்டாவது ரிங்கிலேயே போனை எடுத்தாள் சுஜிதா. விக்ரம், எப்படி இருக்கீங்க? என்னை மறந்துட்டீங்களா டார்லிங்? எனக்கு தெரியும் நீங்க எனக்கு கூப்பிடுவீங்கன்னு உங்க போனுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். நான் உங்களை ரீச் பண்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணினேன் தெரியுமா? மும்பையில நான் தங்கி இருந்த ஹோட்டல்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி என்னோட பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போச்சு. அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியாம போயிடுச்சு. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நம்ம குழந்தை எப்படி இருக்கான்? நீங்க போக வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் உங்க பேச்சை கேட்காம போனது தப்பு தான். அதுக்காக இன்னும் என் மேல அதே கோபத்துல இருக்கீங்களா என்ன என்று விக்ரமை எதுவும் பேச விடாமல் அவன் மேல் பாச மழையை பொழிந்தாள் சுஜிதா. சுஜிதாவின் திடீர் பாசத்தில் முகம் சுளித்த விக்ரம் போனை காதில் வைத்து கொண்டு தன் நெற்றியை தேய்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தான். என்ன டார்லிங், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இன்னும் என் மேல கோபம் தீரலையா என்று அவள் கொஞ்சி கொஞ்சி பேச எரிச்சலாக வந்தது விக்ரமிக்கு. அதெல்லாம் இருக்கட்டும் சுஜி, இப்போ எதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு பரணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்? நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், உனக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு சீக்கிரமா போனை வை என்றான். என்ன விக்ரம், இப்படி யார்கிட்டயோ பேசுற மாதிரி தள்ளி நின்று பேசுறீங்க? எனக்கு தெரியும் நான் உங்களை விட்டுட்டு போனதுனால நீங்க எவ்வளவு ஏங்கி போயிருப்பீங்கன்னு. நீங்க மட்டும் இப்ப என் பக்கத்துல இருந்திருந்தா உங்களை அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து உங்க கோபத்தையெல்லாம் கூல் பண்ணிருப்பேன் என்று சுஜிதா சொல்ல விக்ரமின் எரிச்சல் இன்னும் அதிகமானது. கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்று முணுமுணுத்தான் விக்ரம். என்ன விக்ரம், நீங்க ஏதோ சொல்றீங்க, எனக்கு சரியா கேட்கல என்று சுஜிதா சொல்ல, இங்க பாரு சுஜி, எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல, தயவு செஞ்சு நீ என்ன விஷயம்னு சொல்லிட்டு போனை வைக்கிறியா? இங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று அவன் சொல்ல, சாரி டார்லிங், உங்க கோபத்தை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு, விக்ரம், நான் தான் சொன்னனே, நான் தங்கி இருந்த இடத்துல ஏற்பட்ட ஃபயர் ஆக்சிடென்ட்ல என்னோட முகத்துல தீ காயங்களோட தழும்புகள் ஆயிடுச்சு. அதை சரி செஞ்சாதான் நான் திரும்ப மாடலிங் ஃபீல்டுக்குள்ளேயே போக முடியும். அதை சரி செய்ய பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. என்னோட ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டை அங்கேயே வந்து செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பாவம், நீங்களும் எத்தனை நாள் தான் என்னை விட்டு பிரிஞ்சு கஷ்டப்படுவீங்க நீங்க கோயம்புத்தூர்ல அப்பா அம்மாவோட இருக்கிறதா ஆபீஸ்ல சொன்னாங்க. அதனால நானும் அங்கேயே வந்துடுறேன். அங்க வந்து கோயம்புத்தூர்லயே பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுக்கிறேன். எனக்கும் நம்ம குடும்பத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு என்று சுஜிதா சொல்ல, ஏய் நீ என்ன சொல்ற, இங்க வர போறியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் என்று கத்திய விக்ரம், சுஜி நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது. அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே நீ என்னை பார்க்க வராத. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதோட சுஜி, இனிமே நீ உன்னோட அழகு, உன்னோட ப்ரொஃபஷன், மாடலிங், அதில் இருக்கிற உன்னோட ஃப்ரெண்ட்ஸுன்னு உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழு. என்னால் உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது என்று விக்ரம் சொல்ல அதிர்ச்சியில் உறைந்து போனாள் சுஜிதா. அவள் நினைத்து வந்தது ஒன்று, ஆனால் இங்கு நடந்து கொண்டிருப்பது வேறு. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. என்ன விக்ரம் சொல்றீங்க? என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா என்று அவள் அதிர்ச்சியாக கேட்க, எஸ், நான் உனக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சு. அதோட நீ எப்போ பிறந்த குழந்தைய விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு உன் அழகு முக்கியம்னு போயிட்டியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என் வாழ்க்கையில இல்லைன்னு. குழந்தைய வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? அதான் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறதுக்காகவும் என்னோட சந்தோஷத்துக்காகவும் எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இனிமே நீ என்னோட வாழ்க்கையில குறுக்க வராத சுஜி என்று விக்ரம் தீர்க்கமாக கூற, மறுபக்கம் சுஜிதா என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தாள். என்ன மேடம்க்கு நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா? விக்ரம் கேட்க, விக்ரம் அப்போ நம்ம குழந்தை நான் இல்லாம எப்படி என்று இல்லாத பாசத்தை இருப்பது போல் பேசி சுஜிதா நடிக்க விக்ரம் சத்தமாக சிரித்தான். காமெடி பண்ணாத சுஜி, பிறந்த குழந்தைய பத்தியே கவலைப்படாத நீ இப்போ குழந்தைக்காக யோசிக்கிறியா? அவன் இப்ப எங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கான். அவன் என்னோட குழந்தை, நீ அவனை பத்தி கவலைப்பட வேண்டாம் என்று விக்ரம் சொல்ல, விக்ரம் நீங்களே என்னை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டதுக்கு அப்புறம் நான் உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. ஆனா எனக்கு என்னோட குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு. நான் அங்க வந்து ரெண்டு நாள் இருந்து குழந்தைய மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன், ப்ளீஸ் என்று கெஞ்சி நாடகமாடினாள் சுஜிதா. சுஜிதா விக்ரம் திருமணம் செய்து கொண்டான் என்பதை கேட்டு பெரிதாக ஏதாவது பிரச்சனை செய்வாள் என்று எதிர்பார்த்தான் விக்ரம். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் அவள் சரி என்று ஒத்துக்கொண்டது ஆச்சரியமாகவே இருந்தது அவனுக்கு. சுஜிதா விக்ரமை மிரட்டியோ எதிர்த்து பேசியோ சண்டை போட்டோ இருந்தால் அவனுக்கு அவள் மேல் இன்னும் கோபம் அதிகமாகி மொத்தமாக அவளை கட் செய்திருப்பான். ஆனால் இப்போது அவள் குழந்தைக்காக என்று கெஞ்சியதில் சிறிது மனம் இறங்கியது விக்ரமிற்கு.
அதை தாய் பாசம் என்று நினைத்தான் அவன். ரெண்டு நாள் தானே, என்னோட அட்ரஸ் உன்கிட்ட இருக்குல்ல, நீ என்னோட ஃப்ரெண்டுங்கிற முறையில இங்க வந்து குழந்தைய பார்த்துட்டு ரெண்டு நாள் மட்டும் இருந்துட்டு போயிடணும். இங்க வந்து என் மேல உரிமை கொண்டாடுறதோ இல்லை என் மனைவின்னு சொல்லி எங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுறதோ இருக்கக்கூடாது என்று விக்ரம் கூற, விக்ரமை எதிர்த்து பேசியோ அவனிடம் சண்டை போட்டோ ஜெயிக்க முடியாது என்று சுஜிதாவிற்கு நன்றாகவே தெரியும். அப்படி செய்தால் அவன் இவள் முகத்தில் கூட விழிக்க மாட்டான். இப்போதைக்கு அவனுக்கு அடங்கி போவதைப் போல நடித்து அவன் சொல்வதற்கெல்லாம் சரி என்று தலையாட்டிவிட்டு மெதுவாக அவனை தன் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தவள் இப்போதைக்கு விக்ரமின் வீட்டிற்கு சென்றால் போதும், பிறகு சீக்கிரம் விக்ரமை தன் வலையில் விழ வைத்து சென்னைக்கே அழைத்துச் சென்று விட வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் சுஜி. சரி விக்ரம், ரொம்ப thanks, நான் வந்துடுறேன். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்குன்னு வீட்டில் காட்டிக்கவே மாட்டேன். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்வேன். அதை தவிர உங்க மேலேயோ குழந்தை மேலேயோ எந்த உரிமையும் எடுத்துக்க மாட்டேன். இப்போதைக்கு உங்க ரெண்டு பேரையும் தூரத்துல இருந்து பார்த்தாவே எனக்கு போதும் என்று மீண்டும் வசனம் பேசி நடித்த சுஜியை நம்பாமல் பார்த்தான் விக்ரம். நீ சொல்றத நம்பலாமா? மீண்டும் ஒரு முறை அவளிடம் கேட்டு ஊர்ஜிதம் செய்து கொண்டான் விக்ரம். கண்டிப்பா விக்ரம், நம்ம குழந்தை மேல சத்தியம் என்று கொஞ்சமும் பயமே இல்லாமல் அவனை நம்ப வைக்க குழந்தையின் மேல் சத்தியம் செய்தாள் அவள். நீ எப்ப வர என்று விக்ரம் கேட்க, நான் நாளைக்கே வந்துடுறேன் விக்ரம் என்று பேசி முடித்து அவள் நினைத்தது நடந்த மகிழ்ச்சியில் போனை வைத்தாள் சுஜிதா.